மீன் ஃப்ரைக்கு தயார் பண்ணுவோம். மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு ஒரு பேஸ்ட் ஆக்கிடுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க. தண்ணி இது போல் மசாலா கலந்த மீனை ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருங்க. அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணலாம். நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு வச்ச ஃபிஷ்ஷு பொரிச்சி எடுத்த மீன் ஒரு சட்டியை வச்சு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம் வெந்தயம் கொஞ்சம் போட்டு தக்காளி, வெங்காயம், பூண்டு இதை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் போட்டு கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா சுண்டோடனே புளியை கொஞ்சம் கரைச்சி ஊற்றுங்க. புளியை கரைச்சி நல்லா அதுவும் கொதித்து வரட்டும். கொஞ்சம் குழம்பு சுண்டணும். அப்புறம் மீனை போடலாம். குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச மீனை ஒவ்வொன்றா அதில் போட வேண்டியது தான். கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிட வேண்டியது தான். பிரியாணிக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு உங்கள் இஷ்டம், வேணும்னா போட்டுக்கலாம், வேணும்னா விட்டுடலாம். உருளைக்கிழங்கு, புதினா, பட்டை, லவங்கம், கறி நான் ஒரு முந்நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம். இப்போ பிரியாணி செய்யலாம். குக்கரில் எண்ணெயை விட்டு பட்டை, லவங்கம், வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். அது வதங்கினோடனே தக்காளி தக்காளியும் போட்டு நல்லா வதங்கட்டும். அதோட உருளைக்கிழங்கும் போட்டு உப்பு தேவையான அளவு, சில்லி பவுடர், வெறும் சில்லி பவுடர் மட்டும் தேவையான அளவு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினோடனே புதினா புதினாவும் போட்டு நல்லா வதக்கணும்.
அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர். அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ சிக்கன் சிக்கன் போட்டு நல்லா வதக்கட்டும். கொஞ்சம் நேரம் வதக்கட்டும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சுண்டட்டும். இப்போ இரநூத்தம்பது கிராம் பாஸ்மதி ரைஸையும் போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுப்போம். மீன் பொரியல், பிரியாணி, முருங்கைக்காய் பொரிக்குழம்பு, ஒயிட் ரைஸ் வடித்தது, மீன் குழம்பு, கோசு பொரியல். அவ்வளவுதாங்க. சண்டே ஸ்பெஷல் சமையல் ஓவர்.